ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ முடக்கு அப்படிங்கிற விஷயத்தை பற்றி பேசுகிறோம். இந்த சூரியனால் முடக்கு அப்படிங்கிற விஷயம் உருவாகிறது. அது முதல் வீடியோக்கள் ஒன்றுலேயே போட்டிருப்போம். இப்போ இன்னும் கொஞ்சம் தெளிவாகவே பேசிடுறோம். ரொம்ப சிம்பிள். இப்போ திதியை பற்றி பேசும்போது ஒரு வார்த்தை சொல்லியிருப்போம் இல்லையா? ராசிகளில் பத்து ராசிகளின் மீது ஒரு நாளைக்கு வெளிச்சம் விழும், இரண்டு ராசிகளின் மீது விழுகாது, அது இருட்டு பாகங்களாக வருகிறது. அதுதான் திதி சூன்யம் அப்படின்னு சொல்லி சொல்கிற மாதிரி இந்த சூரியனின் ஒளி ஒரு இடத்தில் தேங்குகிறது. ஒரே புள்ளியில் வெளிச்சம் சென்று தேங்கும் நிலையும். ஏன்னா சூரியன் தான் ஜோதிடத்தின் எல்லா விஷயங்களுக்கும் பிதாமகன், அப்பா அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வச்சிருக்கிற காரணமே மூலகர்த்தாவே, நவகிரகங்களை இயக்குவதே இந்த உலகத்தின் இயக்கத்துக்கு மொத்த காரணமே, உயிர்கள் தோன்றுவதின் அடிப்படையே அப்படிங்கிற எல்லா விஷயங்களுக்கும் சூரியன் இல்லாமல் இயங்காது அப்படிங்கிற விஷயம். சூரியனை பற்றி பேசணும் அப்படின்னா ரொம்ப ஜோதிட ஆழமையான ஆளுமைகளை எல்லாம் சொன்ன விஷயங்களை எல்லாம் எடுத்து பேசணும் அப்படின்னீங்கன்னா ஒட்டுமொத்த ஜோதிடத்தை சொல்லணும். ஆனால் நாம் அப்படி சொல்கிறதுக்கு பதிலாக சாமானியர்களுக்கு முடக்குன்னா என்னன்னு புரிய வைக்கிறதுக்காக இந்த சுத்தமான ஒளி எங்கே பாயுதோ ஒரு இடத்தில் தேங்கும் இல்லையா, அப்படி தேங்குவது இன்னொரு விதத்தில் அந்த இடத்தை செயல்பட விடாமல் செய்துவிடும். இதுக்கு இந்த முடக்குங்கிற சொல்லுக்கு பதிலாக லாடம் அல்லது லப்தை. இந்த சூரியன் முந்நூற்றி அறுபது டிகிரி கொண்ட இந்த சூரிய ஒளிவட்டத்தை முந்நூற்று அறுபத்தி ஐந்து நாட்களில் கடக்கிற காலத்தில் ஏற்படுகிற அந்த நகர்வுக்கேற்ப நட்சத்திரங்களுக்கேற்ப இன்னொரு நட்சத்திரம் செயல்பட முடியாமல் அல்லது ஒரு ராசிக்குள் பயணிக்கிறது என்றால் இன்னொரு ரா நட்சத்திரங்கள் தான் முடங்கும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ராசிக்குள் ஒளியை அதிகமாக பாய்ச்சும் அந்த வேகம் வந்து அந்த இடத்தில் அதிகமாக பாய்ச்சுவதால் வந்து பார்த்திங்கன்னா முடக்குன்னு ஒரு விஷயம் ஏற்படும். இது சூரியனால் ஏற்படுகிறது. இப்படி ஒரு விஷயம் முடக்குங்கிற விஷயம் ஏற்பட்டுட்டால் அந்த கிரகம் செயல்படுவது அப்படிங்கிறது இல்லை, செயல்பாட்டு திறனை இழந்துவிடும். இந்த செயல்பாட்டு திறனை மறுபடி எங்கே எப்படி கொண்டு வர்றது அப்படிங்கிற விஷயத்துக்கு பெரியவங்க தமிழ்நாட்டில் கோயில்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த கோயில்கள் என்ன விசேஷம் அப்படின்னீங்கன்னா, இந்த முடக்குக்கான கோயில்களில் விசேஷம் என்ன அப்படின்னீங்கன்னா, ஒரு ராசியில் சூரியன் பயணித்தால் அந்த ராசியின் எத்தனாவது இடமாக ஜாதகத்தில் பன்னெண்டு கட்டம் இருக்குது, அதில் எத்தனாவது பாவகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒவ்வொரு லக்னத்திலிருந்து பன்னெண்டு வரைக்கும் இருக்கக்கூடிய பாவகம் கட்டங்களை பாவகங்கள் அப்படின்னு இன்னொரு வார்த்தையில் சொல்லுவாங்க. அதில் எந்த பாகவம் முடங்கி இருக்கிறதோ அந்த பாகவத்துக்கேற்பவும் அந்த கிரகத்துக்கேற்பவும் அந்த மனிதர் வாழ்க்கை அந்த கிரகத்தால் பாதிக்கப்பட்டு விடும், அந்த சூரியனால் பாதிக்கப்படுகிறது அப்படிங்கிற விஷயமே நிறைய பேர்த்துக்கு தெரியாது. ஜோதிடம் தி பார்க்குறவங்களுக்கு தெரியும், இந்த சாமானியர்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாது. ஆனால் அதை ரிலீஸ் பண்ண முடியும். சரி, சாமானியர்களுக்கு இது வந்து இப்படி இருக்குது. இந்த விஷயத்தை ஒரு சித்திரை மாதத்திலிருந்து பங்குனி மாதம் வரைக்கும் எப்படியெல்லாம் நகர்ந்தால், எந்தெந்த கிரகங்கள்லாம் முடங்குனா என்னவெல்லாம் பாதிப்பு வருங்கிறது தான் சாமானியர்களுக்கு சொல்லி, இந்த கிரகம் இந்த மாதத்தில் இந்த தேதியிலிருந்து இந்த தேதி வரை பயணித்தால் இந்த கிரகம் முடங்கிவிடும், உங்கள் வாழ்க்கையில் இந்த கிரகம் முடங்கினால் இந்த பாதிப்புகள் இருக்குமானால் இதை வந்து நிவர்த்தி செய்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு விழிப்புணர்வு பதிவு தான் நாம் இப்போ போட போகிற வீடியோக்களில் கிரகங்கள் முடங்கினால் என்னாகும் அப்படிங்கிறது. நன்றி. அடுத்து வரக்கூடிய பாகங்களில் நாம் அந்த முடக்கை பற்றி ஒவ்வொரு கிரகத்துக்காக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.